கனி நேர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டியை சமாதானம் செய்து பரணிக்கு சீர்கொடுக்க வந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது கனி அண்ணா நீ ஜெயிச்சிட்ட சீர் எடுத்துட்டு வாங்க என்று ஓடி வர பரணி அதிர்ச்சி அடைகிறாள். இருந்தாலும் சண்முகம் அவளை வாங்க பொண்டாட்டி என கூப்பிட்டு வெறுப்பேற்றிவிட்டு வெளியே அழைத்து வந்து பாக்கியம் மற்றும் சவுந்தரபாண்டியை வரவேற்கிறான். ஆனால் சவுந்தரபாண்டி பிச்சைக்காரனை வீடு தேடி வந்து பிச்சை போட வேண்டியிருக்கு என அவமானப்படுத்துவது போல் பேச சண்முகம் எதை கண்டு கொள்ளாமல் இருக்கிறான். சவுந்தரபாண்டி வந்த விஷயம் அறிந்த வைகுண்டம் அவனை இன்னைக்கு சொல்லாமல் விட அவனை இன்னைக்கு கொல்லாமல் விடமாட்டேன் என கிளம்ப சண்முகம் அவரை தனியாக அழைத்துச் சென்று அம்மா சொன்ன விஷயத்தை ஞாபகப்படுத்தி ரூமுக்குள் தான் இருக்க வேண்டும் என சொல்லி வெளியே வருகிறாள். அதன் பிறகு பாக்கியமும் சவுந்தரபாண்டியும் சீர்கொடுக்க சண்முகம் பரணி அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு புது துணியை மாற்றிக்கொண்டு வெளியே வருகின்றனர். முத்துப்பாண்டி சண்முகத்துக்கு மோதிரம் போடும் சாக்கில் அவன் விரலை உடைக்க முயற்சிக்க சண்முகம் முத்துப்பாண்டியின் காலை மிதித்து அவனிடம் இருந்து தப்பிக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். பஞ்சாயத்தில் அந்தர் பல்டி அடித்த பரணி அதிர்ச்சியில் சண்முகம். அண்ணா சீரியலில் எதிர்பாரா திருப்பம். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் என் பொண்ணு சண்முகத்தோடு சந்தோஷமா இல்லை என்று சொல்லி என் பொண்ணு சந்தோஷமா இல்லை என்று சொல்லி சவுந்தரபாண்டி பிரச்சனை செய்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியல் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி பஞ்சாயத்துக்கு வந்து ஊருக்கும் தான் உபதேசம் என் பொண்ணு சண்முகத்தோடு சந்தோஷமா இல்லை என்று சொல்லி பிரச்சனை செய்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது பார்க்கலாம். அதாவது சவுந்தரபாண்டி சொன்னதை கேட்டு சண்முகம் நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கோம் என்று சொல்கிறார். ஆனால் சவுந்தரபாண்டி அதை நீ சொல்லக்கூடாது, என் பொண்ணுதான் சொல்லணும் என்று சொல்லி சனியன் அனுப்பி பரணியை பஞ்சாயத்துக்கு கூட்டி வர சொல்கின்றனர். வீட்டுக்கு வந்து சனியன் கூப்பிட்டதும் ரத்னா உனக்கும் அண்ணனுக்கும் இருக்கும் பிரச்சனை எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பஞ்சாயத்தில் அண்ணனை விட்டு கொடுத்து விடாதே என்று சொல்லி அனுப்புகிறாள். பரணி பஞ்சாயத்துக்கு வர சவுந்தரபாண்டி பேசிக்கொண்டே இருக்க கொஞ்சம் பொறுங்க, பரணி பதில் சொல்லட்டும், அதை வச்சுதான் தீர்ப்பு சொல்ல முடியும் என்று சொல்கின்றனர். பிறகு பரணியும் நீயும் சண்முகமும் சந்தோஷமாகத்தான் இருக்கீங்களா, சண்முகம் நல்ல புருஷனா நடந்து கொள்கின்றானா என்று கேட்கின்றனர். பரணி காதருகே வந்த சண்முகம் சந்தோஷமாகத்தான் இருக்கும்னு சொல்லு என்று சொல்ல பரணி இல்லை என அதிர்ச்சி கொடுக்கிறாள். உடனே இதை கேட்ட சவுந்தரபாண்டி சந்தோஷத்தில் திளைக்க சந்தோஷமா இல்லைன்னு சொன்னதும் உடனே பிரிஞ்சு போகிறது. நம்ம ஊர் வழக்கம் கிடையாதே என நான் சண்முகத்துக்கு இரண்டு வாரம் டைம் தாரேன், அவ எனக்கு நல்ல புருஷனா இருக்கலாம்னு பார்க்கலாம் என்று சொல்ல சவுந்தரபாண்டி அதை யார் கவனிக்கிறது என்று கேள்வி கேட்கிறார்.
நீங்கள் வேணும்னா ஒரு ஆளை அனுப்பி எங்களை கவனிச்சுக்கோங்க என்று சொல்ல சவுந்தரபாண்டி சனியன் மற்றும் அவரது மனைவியை சண்முகம் வீட்டுக்கு அனுப்பி வைக்கின்றனர். பைக்கில் சண்முகம் கோபமாக வர பரணி எனக்கு இளநீர் வேண்டும் என்று சொல்லி அடம்பிடிக்கிறாள். மேலும் ஒரு இளநீரை ரெண்டு பேரும் குடிக்க பிளான் போடுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.